நானும் நீங்களும் மனிதர்கள் என்ற வகையிலே பாவம் செய்யக்கூடியவர்கள். யாருமே நான் பாவம் செய்வதில்லை என்று தன்னை பரிசுத்தவானாக காட்ட தேவையில்லை. ஏதோ ஒரு அடிப்படையிலே நாங்கள் பாவம் செய்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், குல்லு இப்னி ஆதம் ஹத்தாஉன், ஆதமுடைய மக்கள் அனைவரும் அதிகம் தவறு செய்யக்கூடியவர்கள், அதிகம் பாவம் செய்யக்கூடியவர்கள். ஏதோ ஒரு அடிப்படையிலே நாங்கள் கடந்த காலங்களில் பாவம் செய்திருக்கிறோம், பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களில் தொழுகையை பாழாக்கியவர்கள் இருக்கிறார்கள், அறவே தொழாமல் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், கடந்த காலங்களிலே நோன்பு பிடிக்காதவர்கள் இருக்கிறார்கள், எங்களிலே விபச்சாரம் செய்தவர்கள் இருக்கிறார்கள், சினிமா பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள், இசை கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள், ஆபாச படங்களை பார்க்கின்றவர்கள் இருக்கிறார்கள், புறம் பேசியவர்கள், அவதூறு பேசியவர்கள், மற்றவருடைய மானத்தை பங்கப்படுத்தியவர்கள், உள்ளங்களை புண்படுத்தியவர்கள், அடுத்தவருடைய பொருளாதாரத்தை அநியாயமாக அபகரித்தவர்கள், இப்படி எல்லா அமைப்பிலும் பாவம் செய்தவர்கள் நமக்குள் இருக்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சுருக்கமாக சொன்னார்கள், ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். எனவே நாங்கள் பாவங்கள் செய்து விட்டோம், நிறைய தவறுகள் செய்து விட்டோம், இப்போது நாங்கள் திருந்த வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிற போது அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, என்னுடைய பாவங்களை பொறுப்பானா என்றெல்லாம் நாங்கள் நம்பிக்கை இழக்க தேவையில்லை. அல்லாஹு தஆலா சூரத்து ஜுமர் என்ற அத்தியாயத்திலே ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே இப்படி சொல்லுகிறான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவங்களை செய்து வரம்பு மீறி தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, நாங்கள் பாவம் செய்வது என்பது நாங்கள் எங்களுக்கு செய்கிற அநியாயம். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே இருந்து நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இவ்வளவு பெரிய பாவங்களை செய்திருக்கிறேனே, இந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா, என் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டுவானா என்று நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். அல்லாஹ்வுடைய இரக்கத்திலே இருந்து, ரஹ்மத்திலே இருந்து நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். ஏனென்றால் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக அவன் அதிகம் மன்னிக்க கூடியவனும் அதிகம் இரக்கமுடையவனுமாக இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களிலே கஃபூருன் கஃபாருன் என்ற இரண்டு திருநாமங்கள் இருக்கின்றன. இரண்டுமே அதிகமாக பாவங்களை மன்னிக்க கூடியவன் என்ற கருத்தை தான் கொடுக்கின்றன. அல்லாஹ்வுடைய பண்பு, அல்லாஹ்வுடைய திருநாமம். அல்லாஹ் அடியார்கள் விடயத்திலே அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை அதிகம் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், இரக்கமுடையவனாக இருக்கிறான். நம்முடைய தாயை விட, தந்தையை விட நம்முடைய ரப்பு நம் மீது அதிகம் இரக்கம் கொண்டவன். அல்லாஹ்வுடைய ரஹமத் என்ற ஒரு பகுதியை நாங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதிலே இருந்து நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அல்லாஹ் இரக்கமுடையவன். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ யப்சுது யதஹு பில்லைல் லியதூப முஸீஉன் நஹார். பகலிலே பாவம் செய்து கொண்ட அடியார்கள் தன்னிடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவு நேரத்திலே அல்லாஹ் தன்னுடைய கைகளை விரித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு என்ன தேவை? அல்லாஹ் தேவையற்றவன். எங்கள் மீது கொண்ட இரக்கத்தால் அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அதுபோல இரவிலே பாவம் செய்தவர்கள் பகலிலே வந்து என்னிடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கைகளை அல்லாஹ் விரித்துக் கொண்டிருக்கிறான். எதுவரைக்கும் என்றால் சூரியன் மேற்கிலே உதயமாகும் வரைக்கும் அல்லாஹ் தன்னுடைய கரங்களை விரித்துக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கிறது? அல்லாஹ் தேவையற்றவன். நாங்கள் பாவங்கள் செய்கிறோம், அதனால் அல்லாஹ்வுக்கு எதுவும் குறைவதில்லை. நாங்கள் பாவங்கள் செய்கிறோம், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொள்கிறோம், அவ்வளவுதான். நாங்கள் செய்கின்ற பாவங்களுக்காக உடனுக்குடன் எங்களை அல்லாஹ்வினால் தண்டிக்க முடியும். ஆனாலும் இரக்கமுடைய அல்லாஹ் அவன் கஃபூருன் கஃபாருன், மிக அதிகமாக பாவங்களை மன்னிக்கக்கூடிய நம்முடைய ரப் கைகளை விரித்துக் கொண்டிருக்கிறான். அடியார்கள் வந்து என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும், பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் விரும்புகிறான். யோசித்து பாருங்கள், அவன் பாவம் செய்கிறான், பாவம் செய்துவிட்டு அல்லாஹ் இரக்கமுடையவன் என்று அவன் அல்லாஹ்விலே ஹுஸ்னுல்லன் நல்லெண்ணம் வைத்தவனாக அல்லாஹ்விடத்திலே அதிகம் தௌபா செய்து கொண்டிருக்கிறானே, அந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான். யுஹிப்பு, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அது மட்டுமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்துவிட்டு உடனடியாக அல்லாஹுவை நினைத்து நான் ஒரு பாவத்தை செய்துவிட்டேன் என்று உணர்ந்து அந்த பாவத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிற போது அல்லாஹ் மிக அதிகமாக சந்தோஷப்படுகிறான். மிக அதிகமாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தோஷத்தை உவமானப்படுத்தி தெளிவுபடுத்துகிறார்கள். எப்படி உவமானப்படுத்துகிறார்கள் என்றால், ஒரு மனிதன் பாலைவனத்திலே பயணம் போகிறான், ஒட்டகத்தோடு போகிறான். அந்த ஒட்டகத்தின் மீது அவனுக்கான உணவும் தண்ணீரும் இருக்கிறது. இந்த நிலையிலே அவனுடைய ஒட்டகம் தொலைந்து விட்டது. இப்போது வாகனம் இல்லை, உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, பாலைவனம். நம்பிக்கை இழந்து இனி நான் பசியால் தாகத்தால் மரணிக்க வேண்டிய ஒரு நிலைதான் எனக்கு ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி ஒரு மரத்துக்கு கீழே பசியினால் தூங்கி விடுகிறான். தூங்கி அந்த மனிதன் கண் விழித்து பார்க்கிற போது அவனுடைய கண்ணுக்கு முன்னால் தொலைந்த ஒட்டகம், அந்த ஒட்டகத்தின் மீது உணவும் தண்ணீரும் இருக்கிற நிலையிலே அவன் கண்டால் எப்படி சந்தோஷம் அடைவான்? அந்த சந்தோஷத்தின் உச்சகட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அந்த சந்தோஷத்தின் உச்சகட்டத்திலே அல்லாஹ்விடத்திலே கைகளை உயர்த்தி அவன் எப்படி பிரார்த்தனை செய்கிறான் தெரியுமா? யா ரப் அந்த அப்தி வ அன ரப்புக் என்று சந்தோஷத்தால் மாறி துஆ செய்து விடுகிறான். என்னுடைய ரப்பே, என்னுடைய அல்லாஹுவே, நீதான் என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய ரப்பு. சந்தோஷம் அதிகரித்து தவறுதலாக வாய் தவறி போய் மாறி சொல்லிவிடுகிறான். அந்த அளவுக்கு சந்தோஷம். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே நமக்கு சொல்லுகிறார்கள். இவன் மொழிந்தது குஃப்ருடைய வார்த்தை என்றாலும் இது குஃப்ராக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் அவனை அறியாமல் வந்த வார்த்தை.
இதை விட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இதை விட அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். யாரை பார்த்து? அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்களை பார்த்து. நான் ஒரு பாவம் செய்து எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்ட நிலையிலே என் ரப்பிடத்திலே கையேந்தி, யா அல்லாஹ் இந்த பாவத்தை நான் விட்டு விட்டேன், இதற்காக என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் அந்த அடியானுடைய விடயத்திலே அல்லாஹ் அடைகின்ற மகிழ்ச்சி எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். ஓமானத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். யோசித்து பாருங்கள் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பு கோருகின்றவர்களை நேசிக்கிறான். பாவ மன்னிப்பு கோருகிறவர்களை கண்டு அல்லாஹு தஆலா சந்தோஷம் அடைகிறான். எனவேதான் பாவம் செய்தவர்கள், பாவம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் அல்லாஹுடைய ரஹ்மத்திலே இருந்து நம்பிக்கை இழக்க வேண்டாம்.